அன்னபூர்ணியோட திருவுருவச் சிலை உங்க வீட்டுல இருந்தா நீங்க இதையெல்லாம் கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு எல்லா வித நன்மைகளும் கிடைக்க ஆரம்பிக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை சாயங்கால நேரத்துல நீங்க பூஜையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு 7 மணி அந்த மாதிரி நேரத்துல நான் அன்னபூர்ணி அம்மாவோட திருவுருவச் சிலையை நன்றாக தேய்த்து கழுவி பன்னீர் திரவியம், வாசனை திரவியம் இருக்கும் இல்லையா, அது உள்ள நீங்க இந்த திருவுருவ சிலையை வச்சு நீங்க அது மூழ்கிற அளவுக்கு ஊத்தி வச்சிடணும். இப்போ ஞாயிறு அன்று இரவு முழுவதும் அந்த சிலையானது அங்கே இருக்கும், அதாவது பன்னீருக்குள்ள இருக்கும். அதுல ஒரு ஏலக்காய் நீங்க நசுக்கி போட்டுடலாம், ஒரு பச்சை கற்பூரம் லேசாக தூவி விட்டுறலாம். இந்த வாசனையோட அந்த திரவியங்களுக்குள்ள அன்னபூர்ணி அம்மா ஒரு தியான கங்கா இடத்துல, அதாவது கடல்ல இந்த மாதிரி நீர்நிலைகள்ல ஒரு தியானம் செய்கின்ற மாதிரி அதற்குள்ளே உங்க வீட்டுல உங்க பூஜை அறையில நீங்க இதை வச்சிடலாம். வச்சுட்டு திங்கட்கிழமை அதிகாலை எழுந்து நீங்க பூஜை செய்யும் பொழுது, அதாவது 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள நீங்க அதை எடுத்து, அதாவது அம்மாவுடைய அந்த சிலை எடுத்து அதை நன்றாக மஞ்சள் குங்குமம் என்னென்ன அலங்காரம் பண்ணுவீங்களோ அதெல்லாம் பண்ணி ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்து அதுல அம்மாவை அவாகனம் பண்ணி அதுக்கு அடியில 1 ரூபாய் நாணயமோ வெள்ளி காயினோ உங்ககிட்ட என்ன இருக்கோ, எதுவுமே இல்லை அப்படின்னா பாக்கு, கொட்டை பாக்கு பெரிதாக இருக்கும். அந்த பாக்கு, அதாவது உடைபடாத முழு பாக்கு, கொட்டை பாக்குன்னு நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா கிடைக்கும். அந்த பாக்கு 2 வாங்கி அந்த அரிசிக்குள்ள வச்சுட்டு நீங்க அதுக்கு மேல அம்மாவை உட்கார வச்சிடலாம். அப்படி அந்த பாக்கெல்லாம் வைக்கிறதுக்கு அம்மாவுக்கு இடம் இல்லைன்னா அம்மாவோட மடியில நீங்க அந்த 2 பாக்கையும் வச்சிடலாம். அரிசியில நீங்க அன்னபூர்ணி அம்மாவை உட்கார வச்சிடலாம். இப்படி இந்த அரிசி மாற்றும் இந்த நேரம் திங்கட்கிழமையாக இருக்க வேண்டும். அதோட டைம் 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதை நீங்க தவறாம செஞ்சுக்கணும். இப்போ நாங்க வெள்ளி செவ்வாய் தான் மாத்திக்கிட்டு இருந்தோமே அப்படின்னா நீங்க இதை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு மாற்றங்கள் நிறைய இருந்தது, நல்லா இருக்கு அப்படின்னா இதையே தொடர்ந்து செய்யுங்க. இது இல்லம்மா எங்களுக்கு அதுதான் நல்லா இருக்கு அப்படின்னா நீங்க அது மாதிரியும் செய்து கொள்ளலாம். ஆனால் ஒரு அன்னபூரணி அம்மா அப்படிங்கிறது உலகுக்கே படியளக்கும் அந்த சக்தி தேவதைய நாம வாரம் ஒரு நாள் இரவு முழுவதும் அந்த நீர்ல அவங்கள கடல் நீர் மாதிரி நினைச்சு அந்த நீர்ல நீங்க வைக்கும் பொழுது அவங்களுடைய சக்தி பேராற்றல் பெருகும் அப்படிங்கிறதும், திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய அந்த நாள்ல அவங்களுக்கு அரிசி அவகனம் பண்ணி அங்கே சேர்க்கும் பொழுது அந்த அவங்களோட அந்த சக்தி பல மடங்கு பெருகி உங்கள் இல்லம் முழுவதும் வியாபித்திருக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மையும் இதுல இருக்கிறதுனால இந்த நாளை நீங்க தேர்வு செய்து கொள்ளலாம். மறு வாரம் அந்த அரிசியை எடுத்துட்டு நீங்க அந்த அரிசியை பறவைகளுக்கு கொடுத்துட்டு அல்லது கோமாதாவுக்கு ஊற வச்சு வெல்லம் கலந்து கோமாதாவுக்கு கொடுத்துடலாம், அல்லது பறவைகளுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுத்துடலாம். அடுத்த வாரமும் அதே நேரமா இதை நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் இருக்கு அப்படின்னா இதை நிறைய பேருக்கு நீங்க சொல்லுங்க.